இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கலான் படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
நாளைக்கு டிமாண்ட்
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ரொம்ப வெயிட்டிங்கில் இருந்தோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நான் பார்த்துட்டு வந்தேங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ வீடியோ போடணுன்றதுக்காகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பார்த்தேங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வேற லெவலில் இருந்துச்சு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் பார்த்துருக்க third man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் வந்து தங்கலான் படம் பார்த்துட்டு வந்தேங்க. இப்போ நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஸ்ரீசக்தி தேட்டரில் படம் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம் சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து நான் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
நீங்கள் என்ன சொல்றீங்க?
மச்சி ஹாய் சொல்லுங்கடா.
ஹாய்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினோத் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவார்.
செம மூவி. இனிமே பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் கூப்பிட கூப்பிடக்கூடாது, ஆஸ்கார் விக்ரம் தான் கூப்பிடணும் விக்ரம. அந்த அளவுக்கு செம நடிப்பு விக்ரமுக்கு. படம் எக்ஸ்ட்ராடினரியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு டைம் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேட்டரில் போய் பாருங்கள். இந்த தமிழ் ராக்கர்ஸில் டவுன்லோட் பண்ணி பார்க்குற மாதிரிலாம் பார்த்துடாதீங்க. இதெல்லாம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கும் படம், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. தேட்டரில் போய் பாருங்கள்.
அடுத்து வந்து நம்ம சதீஷ் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவார்.
படம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டாரு.
அப்படி என்னதான் ஓடுமா உன் மண்டையில இருக்கிற உலகத்துல?
இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிரிக்கெட் இருந்துச்சுன்னு சொல்லாங்க. இந்த படம் வந்து ஒரு எப்படா வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது கரெக்டாக ஆகஸ்ட் பாஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு, ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க.
His excellency mister Clement துரை அவரு உங்க உபகாரம் நாடி இந்த கிராமத்துக்கு விஜயம் பண்ணிருக்கார்.
பா ரஞ்சித் டைரக்ஷனில் சியான் விக்ரமோட நடிப்பில் இந்த படம் வந்து ரெடியாக இருக்குதுங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான படமாக இருந்துச்சுங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடிக் ஃபிலிம் மாதிரி தாங்க வருது. பட் ஆனால் ஒரு வித்தியாசமான கதையாக இருக்குதுங்க. இந்த கதை வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூரில் இருக்கக்கூடிய கோலார் தங்க வயலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து நடந்திருக்கிறதா காட்டுறாங்க.
படம் எங்கே பார்த்த ஞாபகம் இருக்கா உனக்கு? நீ வரல.
இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுகள் நடந்திருக்க மாதிரியான கதையாக இருக்குதுங்க. இந்த கதையை வந்து அந்த அளவுக்கு சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறது பா ரஞ்சித்துக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப்னே சொல்லலாங்க. அவர் மட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்தை எடுக்க முடியாதுங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட தான் போனேன். என்னோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலேயுமே இந்த படம் வந்து பூர்த்தி பண்ணுச்சுன்னே சொல்லலாங்க. அதாவது இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வரும்போது அதாவது எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை வச்சு தான் போயிட்டுருக்கு. அதாவது இந்த படத்தோட முக்கியமான கதையை வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு தாங்க, ஐ மீன் கோல்டுங்க. தங்கத்தை வந்து கொள்ளையடிக்கிறதுக்காக தான் ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ்காரங்களாம் உள்ளே வந்தாங்க. அதை பாதுகாக்கக்கூடிய மக்கள், அது மட்டும் இல்லாமல் மண்ணையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் தாங்க.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
அதையே வச்சு ஃபுல்லாக வந்து இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் எல்லாமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் சியான் விக்ரமோட நடிப்பு வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாங்க.
இதுதான் பண்ணுகுது.
இந்த படத்தில் நடிச்சிருந்த ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களோட ஆக்டிங்கும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது போக இந்த படத்தில் வந்து நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தாங்க. நிறைய பேர் யார் என்னன்னே தெரியலைங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மோகன் நடிச்சிருக்காங்க. சாரி, பார்வதி மேனன் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரோட ஒய்ஃபாக வராங்க. அவங்களோட நடிப்பு வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மரியன் படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை சூப்பரான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட நடிப்புமே சூப்பராக இருந்துச்சுங்க.
எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடும். இங்க பொண்ணு எடுக்கிறது நம்ம உயிரை நாமே எடுக்கிறதுக்கு சமம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து மாளவிகா மோகன் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்புமே வேற லெவலில் இருந்துச்சு. அராத்தி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நடிப்புமே வேற லெவலில் இருந்துச்சு.
இதானே எங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன?
அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை நான் பார்த்த விஷயம் வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக் தாங்க. மனுஷன் வேற லெவலில் பண்ணிட்டாருங்க. பிச்சு பின்னி எடுத்துட்டாரு. அதாவது இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடிக் ஃபிலிம் மாதிரி தாங்க போகுது. பட் ஆனால் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான மூவியாகவும் இருக்குது. அதாவது சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் பூதம் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் ஒரு பேய் கதை அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையான நடந்த சம்பவம் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான கதையாக இருந்துச்சுங்க.
சூனியக்காரன் யாராம்?
சூனிக்காரன் இல்ல சொங்கோனே, சூனியக்காரி.
இது வந்து புரிஞ்சுக்கிறக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த படத்தை பார்க்கணுங்க. அதாவது இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேங்க. அந்த அளவுக்கு இதில் நுணுக்கமான நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆரத்தி
அவதான் உண்மை இல்லையே.
அது மட்டும் இல்லாமல் இவங்களோட முக்கிய குறிக்கோளாகவே இந்த படத்தில் இருக்கிறது தங்கமாக தான் இருக்குது. அதாவது தங்கத்தை தேடி போகக்கூடிய ஒரு ஒரு குரூப் தான் வந்து இந்த மாதிரியான கதைகள் தான் இங்கேருந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தாங்க கதை வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு.
அந்த சூனியக்காரர்களை யாருமே கட்டவே முடியாதா?
கட்டுவோம்,
பார்க்க பார்க்க கதை வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் எனக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷுவல் எஃபெக்ட் தாங்க. விஷுவல் எஃபெக்ட்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாங்க. அது போக ஒரு சில இடத்துல விஎஃப்எக்ஸ் சிஜி எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து மேட்ச் ஆச்சுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்க்ரீனில் எந்த அளவுக்கு ப்ரெசன்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
நான் கட்டுறேன்.
பா ரஞ்சித் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காருன்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த மக்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவ்வளோ தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன கேரக்டர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே கரெக்டாக வேலை வாங்கியிருக்காரு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அவர் வந்து எந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுதுங்க.
நீங்களும் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள்.
மாதிரி அது பத்து மடங்காக இருக்குது.
சாவுக்கு துணிந்தவனுக்கு மட்டும்தான் இங்க வாழ்க்கை.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இந்த படம் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நீங்களும் இந்த படத்தை மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். தேட்டரில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு இந்த படத்தோட ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பாய்.